இது மாதிரி வண்டியே கிடையாது. இந்த வண்டியை ஓட்டுறவன் வேற வண்டிக்கு போக மாட்டான். வேற வண்டி ஓட்டுறவன் அவ்வளவு சுலபமா இந்த வண்டியை ஓட்டவும் முடியாது. குதிரை மாதிரி எந்த ரோட்லயும் ஏறும் இறங்கும். அந்த வண்டியில ஏறி உட்கார்ந்தாலே அப்படி ஒரு
வண்டியோட ரூட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ரூட். என்ன ரூட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து விருதுநகர் டு ஐயம்பாளையம் ஆப்ரேட் பண்றாங்க. 3 மாவட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட் 3 மாவட்டம், விருதுநகர், மதுரை, ஐயம்பாளையம், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வரும். 3 டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிவகாசில இருந்து அன்னை வண்டி கூட ஐயம்பாளையம் போகுது. அது எப்படி பார்த்தீங்கன்னா 2 மாவட்டத்தை கனெக்ட், 3 மாவட்டத்தை கனெக்ட் பண்ணும். ஆனால் அது வந்து எப்படி ரூட் பார்த்தீங்கன்னா விருதுநகர், சிவகாசி, விருதுநகர், அப்படியே திருமங்கலம் போய் உசிலம்பட்டி போய் போகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர்ல இருந்து மாட்டுத்தாவணி போய் மாட்டுத்தாவணியில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரிப்பாளையம், ஆரப்பாளையம் வந்து அந்த ரூட்ல போகும். இந்த ஒத்த வண்டிக்கு தான் இந்த ரூட்லயே இந்த லைன்லயே வந்து பெர்மிட் இருக்கு. அதனால இந்த வண்டியில கண்டிப்பா வீடியோ பண்ணணும்.
அவன் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தான். அவனை புடிச்சு நோண்டி சீண்டி கொடைச்சல் கொடுத்துட்டே இருந்தீங்கல்ல, இப்ப பாரு அவன் யாருமே நெருங்க முடியாத ஒரு காட்டு மரமா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவனை ஓட்டணும் அண்ணே, அவனை ஓட்டை கொண்ண, அவனை மிந்திரான் அவன், அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவரு முந்திரா முந்திரா அவனை.
ஏய் வாடா போடாங்கடா.
சரிண்ணா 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 சரிண்ணே. ஏய் போடா வண்டி ஓடுறா. அண்ணே.
தொழில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தொழில் வந்து நீங்க இப்போ ஒரு 3 வருஷமா இருக்கின்றீங்க. டிரைவர் தொழில்னா நிறைய தொழில் டிரைவர்லேயே வந்து நிறைய இருக்கு. இப்போ ஆட்டோ டிரைவர் ஆகலாம், கார் டிரைவர் ஆகலாம், லாரி டிரைவர் ஆகலாம், பஸ் டிரைவர் ஆகலாம். காரணம் என்ன?
நான் விரும்புறது ஆமா, ஆரம்பத்துல இருந்து ஸ்கூல் படிக்கல இந்த அலர்மாய பஸ் போவோம், அதுல போவோம்.
விரும்புனது பிடிச்ச தொழில். ஏன்னா
பஸ் பிடிக்கிறனால அந்த இதுல பஸ் மாத்தணும்
அப்படின்றனால பஸ் ஃபேன்ஸ் அந்த பஸ் பிடிக்கிறனால பஸ்ஸுக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பஸ் சேலரியை விட வந்து லாரிக்கு சம்பளம் கூட. ஏன்னா இப்ப சம்பளத்தை விரும்பி வேலைக்கு போறவங்க வந்து லாரிக்கு போயிருவாங்க. பஸ் பிடிச்சதுனால இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி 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 சரி. பஸ் பிடிச்சதுனால டிரைவர் வேலை பஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏய், அவன் என்னை தமாஷ்காரன் நினைச்சிட்டு இருக்கேன். நான் சிரிக்க சிரிக்க பேசுவேன், சீரியஸாவும் திங்க் பண்ணுவேன்.
கண்டக்டர் ஃபீல்டு இந்த தொழில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அது 32 வருஷம் ஆச்சு.
32 வருஷம். அப்ப 30 வருஷம் சீட்டிலே ஓடிருக்கீங்க.
இல்லை, இடையில கேப் விட்டேன் கொஞ்ச நாள்.
சரி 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 சரி.
கேப் விட்டுட்டு சிட்டியில் ஒரு 18 வருஷம் ஓட்டினேன்.
18 வருஷம். சரி, இப்போ ஓவரால் உங்களுக்கு கண்டக்டர் ஃபீல்டு வந்து ஒரு 20 வருஷம் ஓடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. இந்த கண்டக்டர் தொழில் எப்படிப்பட்ட தொழில்? தொழிலை பத்தி சொல்லுங்க.
ஒளியை பற்றி என்ன சொல்றது?
உங்களுக்கு நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வேற தொழில் போகாம கண்டக்டர் தொழிலுக்கு வந்திருக்கீங்க விரும்பி.
ஆமாம்,
இந்த தொழில் உங்களுக்கு எப்படி பிடிச்ச தொழிலா எப்படி என்னன்னு கேக்குறேன்.
பிடிக்கல, ஏதோ அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க, அந்த இதை விட்டு போக முடியல, அப்படியே போயிட்டு இருக்கீங்க,
ஆமாம், வேற தொழிலுக்கு போக முடியல. இதுலேயே வந்துட்டு அப்புறம் வேற தொழிலுக்கு போக முடியல.
போக முடியல. சரி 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 சரி. இப்போ நம்ம பாலசக்தி ஓனர் வந்து மதுரைக்காரங்க. நம்ம கம்பெனில எத்தனை வண்டி இருக்கு?
Hi friends, I am Veera. இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ணிட்டு வந்த பஸ் பார்த்தீங்கன்னா பாலசக்தி பஸ் எல்லாம் நம்ம டிராவல் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க பஸ் நம்ம பாலசக்தி பஸ்லேயே வீடியோ பண்ணோம். எந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை தேவக்கோட்டை சிவகங்கை லைன்ல ஆப்ரேட் பண்ணுற வண்டியில மதுரையிலேருந்து சிவகங்கை வரைக்கும் வீடியோ பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில வீடியோ பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே பிளான். என்ன காரணம்னா இந்த வண்டி ஒன்று தான் விருதுநகருக்கு வரும். இந்த வண்டியோட ரூட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ரூட். என்ன ரூட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து விருதுநகர் டு ஐயம்பாளையம் ஆப்ரேட் பண்றாங்க. 3 மாவட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ட் 3 மாவட்டம் விருதுநகர், மதுரை, ஐயம்பாளையம், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல வரும். 3 டிஸ்ட்ரிக்டை கவர் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து அன்னை வண்டி கூட ஐயம்பாளையம் போகுது. அது எப்படி பார்த்தீங்கன்னா 2 மாவட்டத்தை கனெக்ட், 3 மாவட்டத்தை கனெக்ட் பண்ணும். ஆனால் அது வந்து எப்படி ரூட் பார்த்தீங்கன்னா விருதுநகர், சிவகாசி, விருதுநகர், அப்படியே திருமங்கலம் போய் உசிலம்பட்டி போய் போகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர்லேருந்து மாட்டுத்தாவணி போய் மாட்டுத்தாவணியிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரிப்பாளையம், ஆரப்பாளையம் வந்து அந்த ரூட்ல போகும். இந்த ஒத்த வண்டிக்கு தான் இந்த ரூட்லேயே இந்த லைன்லேயே வந்து பெர்மிட் இருக்கு. அதனால இந்த வண்டியில கண்டிப்பா வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தோம். ஒரு டிரைவர் எனக்கு தெரிஞ்சவங்க ஓடினாங்க. அவங்க வீடியோ பண்ணுவோம் பார்த்தா அவங்க கடைசியில் நின்றுட்டாங்க, வேற வண்டி மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படா வீடியோ பண்ணலாம்னு பாக்குறப்ப இன்னைக்கு சரியான வாய்ப்பு கிடைச்சிச்சு. நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து விருதுநகர் வரைக்கும் வீடியோ பண்ணிட்டு வந்தாச்சு நம்ம பாலசக்தி பஸ்ல. நம்ம பாலசக்தி பஸ்ஸை பத்தி சொல்லணும்னா நிறைய பேருக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் நம்ம மதுரைக்குள்ள. ஏன்னா அவ்வளவு டூரிஸ்ட் பஸ் வச்சிருக்காங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகிரி பெட்ரோல் பங்க் அரசரடி பக்கத்துல ஒரு செட் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா என்ன சோழமலை தேட்டர் பக்கத்துல இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே பஸ் நிற்கும். எப்பயுமே ஒரு 5-6 வண்டி நின்றுக்கிட்டே இருக்கும். டூரிஸ்ட் பஸ், லைன் வண்டி ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்களே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் ஒர்க்கு, மெயின்டெனன்ஸ் ஒர்க் எல்லாமே இவங்களே பார்த்துருவாங்க. A to Z work இவங்களே பார்த்துருவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நானும் நிறைய டைம் அந்த டைம் போறப்பெல்லாம் அங்கே போய் செட்டை பார்த்துட்டு தான் வருவேன். நான் நமக்கு பஸ் ரொம்ப பிடிக்குன்றனால ஏதாவது வேலை பார்க்குறாங்களா செய்கிறாங்களான்னு சொல்லி நம்ம ஸ்ரீகிரி பெட்ரோல் பங்க் போயிட்டு இவங்களுடைய செட்டுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு அடிக்கிறது வேற வருவோம். நம்ம பாலசக்தி பஸ் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கு. மதுரையை பேஸ் பண்ண கம்பெனி தான். டூரிஸ்ட் பஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. டூரிஸ்ட் பஸ்லாம் தேவைப்பட்டா நான் வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டூரிஸ்ட் பஸ் வச்சிருக்காங்க அவைலபிளா. லைன் வண்டி பார்த்தீங்கன்னா 5 வண்டி வச்சிருக்காங்க. இவங்க பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஃப்ரண்ட் லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிராவல்ஸ், சென்னை டிராவல்ஸ் ஓடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் இவங்களுடைய பஸ். எல்லா வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா இந்த எழுமலை வண்டி ஆகட்டும், எம் புதுப்பட்டி, எம் கல்லுப்பட்டி வண்டி ஆகட்டும், இந்த வண்டி ஆகட்டும், அது போக பார்த்தீங்கன்னா பெரிய குளம் எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் லுக்கு, அந்த சோசட்டு லுக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம டிராவல்ஸ், சென்னை டிராவல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். சூப்பராகவே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா விருதுநகர் டு ஐயம்பாளையம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தாங்க, BS3 வண்டி தாங்க. இயர் வந்து எனக்கு சரியா தெரியல. கோச் வந்து எங்கேயும் மென்ஷன் பண்ணலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எஃப்சி ஒர்க் பார்க்கறனால கேவியில் எஃப்சி ஒர்க் பார்த்துருக்காங்க. வண்டி சூப்பராகவே இருக்கு. பஸ்ஸோட இன்டீரியர் ஒர்க், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துட்டு கேபின் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நம்மளுடைய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதுரை Mattuthavani bus stand local bus நிற்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து நம்மளுடைய ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் ரேக்குக்கு பஸ்ஸு வரல. என்னென்னு கேட்குறப்ப அங்கே வண்டி வந்து ஐயம்பாளையத்துலேருந்து டயம் எடுத்து வர்றப்ப டயத்தை தாண்டிட்டால் லோக்கல் பஸ்ஸு ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டு போயிடுவாங்களாம். டயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய விருதுநகர் ரேக்கு வந்து நிற்குமா. கோயில்பட்டி, விருதுநகர், நாகர்கோவில், திருநெல்வேலி பஸ்ஸஸ்லாம் நிற்கும் பார்த்தீங்களா, அங்கே வருமா. இல்லாட்டா லோக்கல் பஸ்ஸில் லோக்கல் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சிட்டி பஸ்ஸஸ் நிற்கும், அது அந்த லைனில் வந்துட்டு வந்துடுவாங்களாம். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ்ஸஸ் நிற்கிற இடத்துல தான் நின்று இருந்துச்சு. அங்கேருந்து நம்மளுடைய ஸ்டாண்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாலசக்தி பஸ்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணியில் இருந்து நம்ம விருதுநகர் வரைக்கும் கேபின் ரைடு ஜேர்னி பண்ண போகிறோம் நம்ம பாலசக்தி பஸ்ஸு. இந்த பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மதுரை ஐயம்பாளையம் ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நமக்கு ஆப்போசிட் கோபி பஸ்ஸு போதுங்க, ரோஸ் கலர் கோபி. முன்னாடி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பஸ்ஸு போகுதுங்க. மதுரை டு திருநெல்வேலி ஆப்ரேட் பண்ணுற வண்டி. ஆக்சுவலாக வண்டி வந்து டயத்துக்கு வந்திருந்தால் அந்த திருநெல்வேலி பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கும் ரேக். அந்த ரேக்கில் தான் அந்த வண்டி நிற்கும். ஒரு சில நாள் மட்டும்தான் லோக்கல் பஸ்ஸில் லோக்கல் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற லோக்கலில் வந்துருமா, மற்ற நாள்லாம் ரேக் வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி டிரைவர்னு சொன்னாங்க. மதுரை பாண்டி கோயிலுங்க, ஃபேமஸான மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோவில்.
நமக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ரெண்டு பஸ்ஸு வருதுங்க. சக்தி ஒன்று, ராமஜெயம் முத்துன்னு போட்டிருப்பாங்க. இப்போ ராமஜெயம் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பஸ்ஸையும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். பிராகனூர் ரவுண்டானுங்க. இந்த இடத்துல தாங்க பயங்கர டிராஃபிக் ஆகுது. ஃபஸ்ட் லெஃப்ட் பார்த்திங்கன்னா திருப்புவனம், செகண்ட் லெஃப்ட் பார்த்திங்கன்னா நேராக பரமக்குடி ராம்நாடு. ஸ்ட்ரைட்டாக ரோடு பார்த்திங்கன்னா அந்த இது வந்து திருமங்கலம், விருதுநகர், திருநெல்வேலி. ரைட் கட் பண்ணோம்னா நேராக பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு போவாங்க. சிட்டிக்குள்ளே போகும், மதுரை சிட்டிக்குள்ளே போகிறது. நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா KNRK Madurai to Sattur Usilampatti ஒரு சிங்கிள் ஓட்டுவாங்க. இந்த வண்டியில் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த லைனில் மதுரை, திண்டுக்கல், தேனி லைனில் நிறையா பஸ்ஸஸில் வீடியோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம ஆப்போசிட்டில் வர்ற பஸ்ஸஸில் பார்த்திங்கன்னா 10க்கு 7 வண்டிக்கு மேலே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 3 பஸ்ஸஸில் வீடியோ பண்ணியிருக்கோம். இப்போ வர்ற எஸ்என்ஆர் இதில் வீடியோ பண்ணலை, பட் பெர்மிஷன் வாங்கிட்டேன். சீக்கிரமாக வீடியோ பண்ணுறேன். இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா மதுரை டு சிவகாசி ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த வண்டி எக்ஸ் ரூட்டு பார்த்திங்கன்னா எஸ்என்ஆர் தான். நம்ம வருஷநாடு ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. TN 41 இருக்கும், டோல் மீட்ரு வண்டி. இதில் பெர்மிஷன் வாங்கிட்டேன். சீக்கிரமாக வீடியோ கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பின்னாடி வர்ற வண்டி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேவரேட் வண்டி. எந்த வண்டின்னு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எந்த வண்டினா நம்மளுடைய ஆல்டர்னேட் ஃபேவரேட் ஜெயம் வேல்முருகன், மதுரை டு கமுதி ஆப்ரேட் பண்ணுறாங்க. நமக்கு முன்னாடி போகுது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி வண்டி, Madurai to Tirunelveli, TNSTC corporation BS6 buses side போட்டாச்சு. நம்ம பாலசக்தி பஸ்ஸில் சூப்பராக என்னுடைய ஜேர்னி போய்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மண்டேல் நகர் வந்தாச்சு. ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டு போகலாம். ஏர்போர்ட் நம்ம Madurai international airport right side போகுது பார்த்திங்கன்னா இந்த பாதை தான் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக டிராஃபிக் ஆகும். பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா 3 பஸ்ஸஸ் நிற்கிது. 2 BS6 Gopi வண்டிங்க. இந்த க்ரீன் கலர் கோபியில் வீடியோ பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஓனர் அண்ணன்ட்டையும் பெர்மிஷன் வாங்கியாச்சு, மேனேஜர் அண்ணன்ட்டையும் பெர்மிஷன் வாங்கியாச்சு. சீக்கிரமாக வீடியோ பண்ணிடுவோம். நமக்கு தெரிஞ்ச டிரைவர் அண்ணன் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக வீடியோ கொடுத்துருவோம். லெஃப்ட் சைடு பாருங்கள், YPM Volvo multi axle. One time நாள் ட்ராவல் பண்ணணுங்க கண்டிப்பாக.
பழைய போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்டு எடுத்து பாரு. ஆதிடா, காசிமேடு ஆதி.
ரெண்டாவது கார்பரேஷனுங்க. ரெண்டாவது கார்பரேஷன் நம்ம சைடு போட்டாச்சு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா BS4 பஸ்ஸுங்க. கேமரா குவாலிட்டி ரொம்ப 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 மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரைட் ஆப்போசிட்டில் சூரியன் இருக்கிறதுனால ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பார்த்திங்கன்னா மதுரை கப்பலூர் டோல்கேட்டுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஹெவி டிராஃபிக்ங்க, பயங்கரமாக டிராஃபிக் ஆகுது. வர வர வந்து கப்பலூரில் பயங்கரமான டிராஃபிக் ஆகுது. ஸ்ட்ரைட்டாக போனால் பைபாஸ், லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நம்ம திருமங்கலத்துக்குள்ளே போகும். ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஏகேஆரோட பாண்டிமுனி வண்டி போச்சு. ட்ரெயின் போது வருங்க அழகா. ட்ரெயினை சும்மா அப்படி ஒரு வீடியோ எடுத்தேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரெயின் ஃபேன்ஸ் கொஞ்சம் லைக் போட்டு விடுங்க மறந்துடாமல். ஆப்போசிட்டில் போகிற ஸ்டார் பஸ்ஸில் வீடியோ பண்ணியாச்சுங்க. மறுபடியும் சிவகாசி, சிவகாசி ஆல்டு வண்டி. இந்த வண்டி ரீபாடி போட்டுட்டு வர்றோமா வீடியோ பண்ணியாச்சு. யாரும் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். Star bus service Sivakasi to Madurai அப்படின்னு சொல்லி போட்டாலே இந்த பஸ்ஸோட வீடியோ வந்துடும். செக் பண்ணி பாருங்கள். சூப்பர் சூப்பர் பஸ் ஃபேன்ஸ்க்கான பஸ் கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திருமங்கலம் பஸ் ஸ்டாண்டுங்க. திருமங்கலம் வெளியூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. ரைட் சைடு ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனால் உசிலம்பட்டி போகுங்க. இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா விருதுநகர். விருதுநகரை நோக்கி நம்மளுடைய பாலசக்தி பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். பாலசக்தி கம்பெனியை பற்றி சொல்லணும்னா நல்ல ஃபேமஸான ஆப்ரேட்டர் மதுரைக்குள்ளே. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்தில் இருந்து ராஜபாளையம் பிரிவு ஒரு ரவுண்டான, பெரிய ரவுண்டானம் போட்டிருக்காங்க, விபத்து நடந்துடக்கூடாதுன்றதுக்காக. நம்ம நேஷ்னல் ஹைவேல ஏறியாச்சுங்க. இனி பார்த்திங்கன்னா விருதுநகர் வரைக்கும் ஒரே நேஷ்னல் ஹைவே தாங்க. ஃபோர் வேல வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வண்டி வராது, ஒன்று ஓல போய்கிட்டே இருக்கலாம். பாலசக்தி பஸ்ஸு சூப்பராக ஜேர்னி போய்கிட்டு இருக்குது. நமக்கு ஆப்போசிட்டில் வர்ற வண்டி பார்த்திங்கன்னா 7000 பண்ணை, பண்ணை தென்றல் ABS நம்மளுடைய ஃபேவரேட்டில் ஒன்றா இருந்த வண்டி. ஜெயம் வேல்முருகன்ட்ட இருந்துச்சு இந்த வண்டி, பண்ணை வண்டின்னு 333 நம்பர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ ABS வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. எங்கே இருந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டு சாத்தூர் வரைக்கும் வீடியோ பண்ணியிருக்கு. பாடி கட்டாததுக்கு ஃபஸ்ட்டு, பாடி கட்டினதுக்கப்புறம் இப்போ ரீசனாக பாடி பில்ட் பண்ணாங்க, நியூ பாடி. விருதுநகர் டு மதுரை வீடியோ பண்ணியிருக்கு. பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வரப்போகிற ஊர் பார்த்திங்கன்னா சிவரக்கோட்டை. நம்ம மதுரை மாவட்டம் தான் சிவரக்கோட்டை. நமக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பஸ் போகுதுங்க. சூப்பராக இருக்குங்க வண்டி, க்ரீன் கலரில். இந்த ஊர் பேர் தாங்க சிவரக்கோட்டை. நம்ம மதுரை மாவட்டம் தான். இந்த ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கள்ளிக்குடி. இதுவும் மதுரை மாவட்டத்துக்குள்ள தான் வரும். கள்ளிக்குடிங்க. இது நல்லா கொஞ்சம் ஃபேமஸான ஊர். சிவரக்கோட்டையில் நிற்காத பஸ்ஸஸ் கூட கள்ளிக்குடியில் நிற்கும். இது கொஞ்சம் பெரிய ஊர் தான் கள்ளிக்குடி. கள்ளிக்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா இந்த சுபான்னு ஒரு வண்டி ஓடும். விருதுநகர் டு தேனி இந்த ரூட்டில் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அருள்மொழின்னு சொல்லி ஒரு பஸ்ஸு போகும் இந்த ரூட்டில். நமக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா SKS Madurai to Virudhunagar bus போகுதுங்க.
கிளைமேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. பட் மழை வரலை. நம்ம ஃபோன் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 39,000 ஃபாலோவர்ஸ் வர போகிறீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் வர போகிறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் இருக்கிற அளவுக்கு நமக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. நீங்கள் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் பண்ணுறீங்க, வியூஸு அந்தளவுக்கு போகலை, வீடியோ யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நிறையா வீடியோ பாருங்கள். நம்ம ஃபஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத வச்சு தான் நான் வீடியோ பண்ண போவேன். வியூஸ் போகலன்னா வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனே கிடைக்க மாட்டேது. நல்லா வியூஸ் போகுது அப்படின்னா நல்லா வீடியோ பண்ணுவேன். ஏவிஎஸ்ஸுங்க எக்ஸ்பிரஸ் மதுரை டு கோயில்பட்டி. இந்த வண்டி விருதுநகர் ஆல்ட் வண்டிங்க. இதுலேயே நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியிலேருந்து மதுரை வரைக்கும் ஃபுல் கேபின் ரெடி பண்ணியிருக்கு. விருதுநகர் வந்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா விருதுநகர் என்ட்ரன்ஸ். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பைபாஸ் லெஃப்ட்டு உள்ளே போயிடும். நமக்கு ஆப்போசிட் வர வண்டி பார்த்தீங்கன்னா பத்ரா புட்டு மதுரை ஆப்ரேட் பண்ணுற ஜோதி பஸ்ஸுங்க. ஜோதி கம்பெனியோட மேனேஜர்னே ரொம்ப பழக்கம். பெர்மிஷன் கேட்டால் கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பண்ணல, சீக்கிரமாக வீடியோ பண்ணிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, மீனாம்பியா பங்களா. இதோட வீடியோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். மீனாம்பியா பங்களாவுக்கு வந்தாச்சுங்க. நம்மளுடைய பஸ்ஸில் சூப்பராக ஜேர்னி அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விருதுநகர் டு ஐயம்பாளையம் ஆப்ரேட் பண்ற பாலசக்தி பஸ்ஸோடைய நடத்துனர் கண்டக்டர். வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கண்ணே.
அண்ணே, உங்க பேருண்ணே?
என் பேர் ராஜாண்ணே.
ராஜா. நீங்க எந்த ஊருண்ணே?
நான் பட்டியம்பட்டியில் இருக்கேண்ணே.
பட்டியம்பட்டி. எந்த ஒரு ஊருக்குண்ணே இருக்கு?
ஐயம்பாளையம் பக்கத்தில்.
ஐயம்பாளையம் பக்கத்துல. சரிங்கண்ணே. நம்ம பாலசக்தி இதுல எத்தனை வருஷமா ஓடுறீங்க?
2 வருஷமாக ஓடிட்டு இருக்கேன்.
2 வருஷமா கண்டக்டர் ஓடுறீங்க. இதுக்கு முன்னாடிண்ணே?
இதுக்கு முன்னாடி சிடி சிதம்பரத்தில்.
சிடி சிதம்பரம் தான் பொன்னமராவதி இல்லைண்ணே.
பொன்னமராவதி.
அதுக்கு முன்னாடி எதுவும் ஓடுனீங்களாண்ணே?
அதுக்கு முன்னாடி இல்லை, பொன்னமராவதி தான்.
கிடையாது. சரி சரி. இப்போ கண்டக்டர் ஃபீல்டு இந்த தொழில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
அது 32 வருஷம் ஆச்சு.
32 வருஷம். அப்ப 30 வருஷம் சிட்டிலே ஓடிருக்கீங்க.
இல்லை, இடையில கேப் விட்டேன் கொஞ்ச நாள்.
சரி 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 சரி.
கேப் விட்டுட்டு சிட்டியில் ஒரு 18 வருஷம் ஓடினேன்.
18 வருஷம். சரி, இப்போ ஓரளவு கண்டக்டர் ஃபீல்டு வந்து ஒரு 20 வருஷம் ஓடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. இந்த கண்டக்டர் தொழில் எப்படிப்பட்ட தொழில்? தொழில் எப்படி சொல்லுங்க.
ஒளியை பற்றி என்ன சொல்கிறது?
உங்களுக்கு நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வேற தொழில் போகாம கண்டக்டர் தொழிலுக்கு வந்திருக்கீங்க விரும்பி.
ஆமாம்,
இந்த தொழில் உங்களுக்கு எப்படி பிடிச்ச தொழிலா எப்படி என்னன்னு கேக்குறேன்.
பிடிக்கல, ஏதோ அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்துட்டேன்.
வந்துட்டீங்க, அந்த விட்டு போக முடியல, அப்படியே போயிட்டு இருக்கு,
ஆமாம், வேறு தொழிலுக்கு போக முடியல. இதுலேயே வந்துட்டு அப்புறம் வேறு தொழிலுக்கு போக முடியல.
போக முடியல. சரி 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 சரி. இப்போ நம்ம பாலசக்தி ஓனர் வந்து மதுரைக்காரங்க. நம்ம கம்பெனில எத்தனை வண்டிண்ணே இருக்கு?
நம்ம வண்டியில் லைன் வண்டி 5 வண்டி இருக்குது. டூர் வண்டி ஒரு 40-45 வண்டி இருக்குது.
டூர் வண்டி நிறைய இருக்கு. சரி சரி சரி. லைன் வண்டி 5 வண்டி ஓடுது. இப்போ உங்களுக்கு பேட்ச் வண்டினா எந்த வண்டிண்ணே?
இன்னும் ஐயமலை இந்த வண்டி தான் ஓடிட்டு இருக்கு.
இந்த வண்டியில ஓடிட்டு இருக்கீங்க.
ஐயமலை விருதுநகர்.
இப்போ இந்த 2 வருஷம் இந்த வண்டியில ஓடிட்டு இருக்கீங்க. வேற வண்டி எதுவும் டியூட்டி மாத்துவீங்களா?
இப்போ ஓனர் சொல்கிற போது மாற்றதே.
இல்லைன்னா மாத்திக்கிறீங்க. சரி சரி சரி. இப்போ இந்த வண்டி வந்து ஐயம்பாளையம் டு விருதுநகர் ஆப்ரேட் பண்றீங்க. எத்தனை சிங்கிள்?
2 சிங்கிள் தான்.
2 சிங்கிள்.
ஆமாம்.
சரிங்கண்ணே. மொத்தம் இந்த வண்டி 2 சிங்கிள். ஆல்ட் எங்கண்ணே இந்த வண்டி?
ஆல்ட்டு வந்து ஐயம்பாளையம் போகணும். ஆனால் அணைப்பட்டியில் தான் ஆல்ட்டு பண்ணுறோம்.
அன்னப்பட்டியில் ஆல்ட் பண்றீங்க. எத்தனை மணிக்கு ஆல்ட் ஆகும்?
நைட்டு 10:45 11 மணி ஆயிரும்.
11 மணி ஆயிரும். காலையில ஸ்டார்ட் பண்ற டைம்னா?
காலையில் ஐயம்பாளையம் வந்து 4:10. ஆனால் அந்த டயத்துக்கு ஈக்குவல் பண்ணி 5:30க்கு விளாம்பட்டியில் எடுத்துகிட்டு வரோம்.
சரி சரி. 5:30 எடுக்கிறீங்க. சரி சரி. டியூட்டினா எப்படி ஒரு நாள் 2 தானே?
ஆள் வராட்டி 2 நாள் ஓடுவோம். ஆள் இருந்தால் ஒரு நாள்.
மேக்ஸிமம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இறங்கிக்கிறீங்க. அந்த மாதிரி டியூட்டி எப்போ மாத்துறது?
மத்தியானம். மத்தியானம்
மத்தியானம் செட்டில் வச்சு மாத்துற மாதிரி இருக்குமா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. வேற என்ன சொல்றீங்க? ஓனரை பற்றி மெயின்டெனன்ஸ் எப்படி பாக்குறாங்க இந்த கம்பெனி, அதை பத்தி சொல்லுங்க.
நல்லா பார்த்து கொடுத்துருக்குறேன்.
நல்லா பார்த்து கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து கொடுத்துருவாங்க.
நல்லா பார்த்துக்காங்க. எந்த வேலை சொன்னாலும் உடனே பார்த்து கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிண்ணே, ரொம்ப நன்றி. வீடியோ எடுக்க பெருமிஷம் கொடுத்து இன்டர்வியூ கொடுக்குற மட்டும் பணி சிறப்பு வாழ்த்துக்கண்ணே.
சரிண்ணே.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெருநாட்டு ஐயம்பாளையம் ஆப்ரேட் பண்ற பாலசக்தி பஸ்ஸோடைய டிரைவர் என்ன, பைலட் என்ன? வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே உங்க பேருண்ணே?
விமல்ண்ணே.
விமல். நீங்க எந்த ஊருண்ணே?
சிவாங்கண்ணே.
சிவகங்கை. சிவகங்கையில இருந்து மாத்துறீங்க. சிவகங்கையில நம்ம வண்டி ஒன்று ஓடுதுண்ணே?
ஆமாம், இது மதுரை விட்டு தேவகோட்டை ஓடுது.
தேவைப்பட்ட வண்டி சிவகங்கை ரூட்டு தானே ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, நீங்க இப்போ பாலசக்தியில் எவ்வளோ வருஷமா ஓடுறீங்க?
இப்போ ஒரு 4 மாசமா அது ஓடுது.
4 மாசம் ஓடுறீங்க. இதுக்கு முன்னாடிண்ணே பாரதியில் எவ்வளோ ஓடுனீங்க?
பாரதியில் ஒன்று. பாரதியில் வந்து ஒரு வருஷமா ஒன்று.
ஒரு வருஷமா. சரி, இப்போ ஓவரால் உங்களுக்கு பிரைவேட் பஸ்ல எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
பிரைவேட்டில் வந்து ஒரு 3 வருஷமா இருக்கு.
3 வருஷமா. சரி, 3 வருஷமா இருக்கீங்க. சரி, இப்போ பாலசக்தியில வந்து இப்போ நீங்க 4 மாசமா ஓடிட்டு இருக்கீங்க. எந்தெந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
இந்த இது ஐயம்பாளையம் மாற்றிங்க, திடீர்னு ஆள் இல்லைன்னா தேவகோட்டை மாற்றி விடுவாங்க.
ம் சரி சரி சரி. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு பேச்சுனா இந்த வண்டி தான்.
ஆமாம், இது பேசி இந்த வண்டி தான்.
இந்த வண்டி எப்படி இருக்கு?
இந்த வண்டி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பாரதி கம்பெனிக்கு இந்த கம்பெனி எப்படி இருக்கு?
பாரதி கம்பெனி இது பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, இப்போ தொழில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தொழில் வந்து நீங்க இப்போ ஒரு 3 வருஷமா இருக்கின்றீங்க. டிரைவர் தொழில்னா நிறைய தொழில் டிரைவர்லேயே வந்து நிறைய இருக்கு. இப்போ ஆட்டோ டிரைவர் ஆகலாம், கார் டிரைவர் ஆகலாம், லாரி டிரைவர் ஆகலாம், பஸ் டிரைவர் ஆகலாம். காரணம் என்ன?
நான் விரும்புகிறேன் அது.
விரும்புனது பிடிச்ச தொழில்.
ஆமாம், ஆரம்பத்துல இருந்து ஸ்கூல் படிக்கல இந்த அழகர்மலை பஸ் போவோம், அதில் போவோம்.
ஏன்னா
பஸ்ஸு பிடிக்கிறனால அந்த இதில் சரி பஸ்ஸு மாற்றணும்
அப்படின்றனால பஸ் ஃபேன்ஸ் அந்த பஸ் பிடிக்கிறனால பஸ்ஸுக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பஸ் சேலரியை விட வந்து லாரிக்கு சம்பளம் கூட.
ஆமாம்
ஏன்னா இப்ப சம்பளத்தை விரும்பி வேலைக்கு போறவங்க வந்து லாரிக்கு போயிருவாங்க. பஸ் பிடிச்சதுனால இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அந்த
சரி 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 சரி. பஸ் பிடிச்சதுனால டிரைவர் வேலை பஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, சூப்பர் சூப்பர். ஏன்னா
ஆமாம் வந்து பேசுனது ஒரு 50 பேர் ஒரு ஆள், அம்மா நம்பி ஒரு ஆள், அவளை காப்பாற்றி கூட்டு போகிற மாதிரி அந்த இல்லை.
அந்த இதுல சரி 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 சரி.
ஆ
இப்போ பாலசக்தி கம்பெனி மெயின்டெனன்ஸ் எப்படி பாக்குறாங்க?
தங்கம்மா அது சொன்ன ஒரு வேலை சொல்லிட்டோம்னா அடுத்த செகண்டை பார்த்து விட்றாங்க.
ம் நம்ம செட்டு வந்து இப்போ இங்கே தானே இருக்கு. நம்ம அரசரடி.
அரசரடி. ஆமாம்,
அரசரடியில வந்து வண்டி பெயிண்ட் எல்லா ஒர்க்கும் மேக்ஸிமம் பார்த்துருவாங்கண்ணே. செட்டில் எல்லா ஒர்க்கும் பார்த்து கொடுத்துருவாங்க.
உடனே பார்த்துருவாங்க. ஆமாம்,
இப்போ நம்ம வண்டி வந்து 5 லைன் வண்டி இருக்குன்னாங்கன்னா ஸ்பேர்ண்ணே
ஸ்பேர் வந்து அஞ்சு வண்டிக்குமே ஸ்பேர் இருக்கு.
5க்கும் ஸ்பேர் இருக்கு.
அது போக டூர் வண்டி இருக்கு.
டூர் வண்டி நிறைய வச்சிருக்காங்க நம்ம கம்பெனில.
ஆமாம், டூர் வண்டி நிறைய இருக்கு.
சரி சரி சரி. நீங்க என்னண்ணே சொல்றீங்க கண்ட்ரி டிரைவர் தொழிலை பத்தி ஏதாவது சொல்லுங்க. நீங்க டிரைவர் ஃபீல்டில் இருக்கீங்க. இந்த தொழிலுக்கு வந்து நிறைய யங்ஸ்டர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வராங்க. காலேஜ் படிக்கிறாங்க, 10 படிக்கிறாங்க, 12 படிக்கிறாங்க, காலேஜ் ஒரு 3 வருஷம் படிக்கிறாங்க, டிரைவர் தொழிலுக்கு வந்துடுறாங்க. இந்த தொழில் எப்படி, அந்த தொழிலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது மோட்டார் இது பஸ்ஸுன்றது வந்து ஒரு தெய்வம் போல.
டிரைவர் போல நல்லா வந்து வண்டி ஓட்டலாம்.
ஆமாம் ஆமாம், சரி.
சரி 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 சரிண்ணே, ரொம்ப நன்றி. வீடியோ எடுக்க பெருமிஷம் கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துக்கிற மட்டும் பணி சிறப்பு வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி பார்த்துருப்பீங்க நம்ம பாலசக்தி பஸ்ஸோட கேபின் ரைடு டிரைவர் கண்டக்ட் இன்டர்வியூ, நம்மளோட இன்ட்ரோ எப்படி பார்த்துருப்பீங்க. பாலசக்தி பஸ் ஃபேன்ஸ் யாராவது பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நானும் குறிப்பிட்ட டயத்துனால வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரியா வீடியோ கொடுக்க முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் அந்த மாதிரி தான் இருக்கு. சவாரி காருக்கு சவாரி வந்துருது. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் கண்டக்டர் வரும், உங்களுக்கு தெரியும். அதனால சரியா வீடியோ கொடுக்க முடியல. இப்போலாம் பார்த்தீங்கன்னா 2 வீக் அப்புறம் தான் வீடியோ பண்ண போயிருக்கோம். நீ போய் 3 வீடியோ தான் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டாக தான் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் சீக்கிரமாக கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நம்மளுடைய பஸ் ஃபேன்ஸ் நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிட்ட வீடியோ வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். பாருங்க, நம்மளுடைய சேனலை செக் பண்ணி பாருங்க. நீங்க பஸ் ஃபேன்ஸாக இருந்தால் நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேவரட் பஸ்ஸை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோ பண்ணி ரிவ்யூ கொடுப்போம். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.
Fast, second hand.